ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وكلبهم باسط ذراعه بالوصيد صدق الله العظيم. எல்லா புகழும் இறைவன் அவர் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமா. அவன் அருமை முகமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல், அவர்கள் வழிநடத்தி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லோர்கள், நம் அனைவரும் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அளப்பெரும் கிருபையினால் அவன் வழங்கியிருக்கிற தீனுல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கம் எல்லா காலத்திற்கும் ஏற்ற தீர்வுகளை சொல்லுகிற மார்க்கம். பிரச்சனைகள் எந்த வடிவில் வந்தாலும் சரி, எந்த விதத்தில் வந்தாலும் சரி, இந்த மார்க்கத்தின் துவக்கத்திலேயே அழகிய தீர்வுகளை நமக்கு சொல்லித் தந்திருக்கிற மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். பொதுவாக இன்றைக்கு உலகம் முழுக்கவே, குறிப்பாக நம்முடைய இந்தியாவில் மனிதர்களை தாண்டி மற்ற படைப்புகள் மீது கருணை கொள்கிற ஜீவ காருண்யம் என்றெல்லாம் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அதிகமாக உபயோகப்படுவதை கேள்விப்பட்டிருப்போம். மனித படைப்பு தாண்டி இருக்கிற பறவைகள், விலங்குகள் என்று எல்லோர் மீதும் இரக்கம் காட்ட வேண்டும், எல்லா படைப்புகள் மீதும் கருணை காட்ட வேண்டும் என்றெல்லாம் அவ்வப்போது குரல்கள் ஒலிக்கப்படுவதை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் ஜீவகாருண்யத்தை மிக அதிகம் வலியுறுத்துகிற ஒரு மார்க்கமாகும். இப்போ உயிருள்ள உயிரில்லாத எல்லா படைப்புகளின் மீதும் நீங்கள் கருணை காட்ட வேண்டும் என்று வலியுறுத்துகிற மார்க்கம் இஸ்லாம். ஏன்னா சமீப காலங்களில் தலைநகர் டெல்லியில கடந்த வாரத்துல ஒரு நாய், ஒரு தெருநாய் ஒரு மாணவியை கடித்து ரேபிஸ் என்ற கொடிய நோய்க்கு ஆளாகி இந்த மாணவி இறந்து போகிறார். வழக்கு உச்சநீதிமன்றத்திற்கு வருகிற போது மிக கடுமையான தீர்ப்புகளை நடைமுறைப்படுத்த வேண்டிய விஷயங்களை உச்சநீதிமன்றம் சொல்லுகிற போது ஒரு ஆறு எட்டு வாரங்களுக்குள்ளாக தலைநகரில் இருக்கிற எல்லா தெருநாய்களும் அவைகள் பிடித்து காப்பகத்திலே அடைக்கப்பட வேண்டும், அவைகளை பிடிப்பதற்கென்று ஒரு தனி படை உருவாக்கப்பட வேண்டும் இதை செயல்படுத்துவதற்கு அதிகாரிகள் தீவிர ஆலோசனை கொடுக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி தலைநகர் தெருநாய்கள் இல்லாத ஒரு நகராக மாற்றப்பட வேண்டும், இது புகார்கள் தெரிவிப்பதற்காக தனியாக ஹெல்ப்லைன் நம்பர்கள் என்றெல்லாம் தீவிர நடவடிக்கை உச்சநீதிமன்றம் இறங்குகிற அளவிற்கு விஷயங்கள். நம்முடைய தமிழ்நாட்டிலையும் கூட சில நாட்கள் நாம் கேள்விப்பட்டிருப்போம், தெருநாய்க்கடி இந்த குழந்தைக்கு பாதிப்பு, நாய்கள் கடித்து குதிரையது என்று. சென்னை போன்ற நகரங்கள்ல வளர்ப்பு நாய்கள் கடித்து அந்த சம்பவ இடத்திலேயே மரணம் என்றெல்லாம் சொல்லி அடுத்தடுத்து வருகிற நிகழ்வுகளுக்கு மத்தியில் இஸ்லாமிய பார்வை அது ஒரு சமநிலை பார்வை. இஸ்லாத்தை பொறுத்தவரை எல்லா படைப்புகளையும் படைத்திருக்கிற அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒன்று இன்னொன்றோடு இணங்கி போகிற விதத்தில், ஒன்று இன்னொன்றோடு தேவையாகிற விதத்தில் அல்லாஹ் படைத்திருக்கிறார். எந்த படைப்பையும் அல்லாஹ் படைக்கிற போது வீணாக அல்லாஹ் படைக்கவில்லை. ஒவ்வொன்றிற்கும் ஒரு நோக்கத்தை வைத்து ஒரு காரணத்தை வைத்து படைத்திருக்கிறான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா. இந்த உச்சநீதிமன்றத்தின் இந்த கடும் நடவடிக்கை பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு பெரும் ஆறுதலாக, ஒரு பெரும் மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக. ஒரு பக்கம் இவர்கள், இன்னொரு பக்கம் ஆட்சேபனை தெரிவிக்கக்கூடிய கூட்டம். எப்படி வாயில்லா பிராணிகள் அவைகளை எப்படி கொண்டு போய் காப்பகத்திலே அடைப்பது, இது விலங்குகள் மீது கொண்டிருக்கிற கருணைக்கு அப்பாற்பட்டது என்றெல்லாம் சொல்லி இந்த பீட்டா போன்ற விலங்கு நல ஆர்வலர்கள் இவர்கள் வெளியே தெரிவிக்கிற அதிருப்தி ஒரு பக்கம். ஆங்காங்கே பல்வேறு நகரங்களில் மும்பை, சென்னை, டெல்லி என்றெல்லாம் பதாகைகளை ஏந்தி கோஷங்களை போடுவது, வாயில்லா பிராணிகளை கொண்டு போய் அடைப்பது என்பது மனித தன்மையற்ற செயல் என்றெல்லாம் சொல்லி அவர்களது வாதங்கள். இப்ப இரண்டு குழுக்களால், ஒன்று ஆதரவு, இன்னொன்று எதிர்ப்பு, எதிர்குரல். கண்ணியமிக்கவர்களே, இந்த ஆதரவு தெரிவிக்கிறவங்க சொல்லக்கூடிய வார்த்தை, குழந்தைகள் தொடங்கி பெண்கள் வரை தெருக்களில் யாரும் அச்சமில்லாமல் நடக்க முடியாத அளவிற்கு நிலைமைகள் மோசமாக போய் கொண்டிருக்கிறது. இப்ப நாய் போன்ற பிராணிகள் மீது இரக்கம் காட்டுகிற நீங்கள் மனிதர்கள் மீதும் கொஞ்சம் இரக்கம் காட்டுங்கள் என்றெல்லாம் சொல்லி அவர்களது வாதம். டபிள்யூ ஹெச் ஓ உலக சுகாதார நிறுவனம் அது அறிவிக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடந்த ஆண்டுகளில் மட்டும் நமது இந்திய நாட்டில் இந்த நாய்களால் நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டவர்கள் முப்பத்தி ஏழு லட்சம் என்று புள்ளி வரப்படுகிறது, பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள். நாய்க்கடியால் ரேபிஸ் போன்ற கொடிய நோய்க்கு ஆளாகி இறந்தவர்களின் எண்ணிக்கை முன்னூத்தி ஐந்து என்று பதிவிடுகிறார்கள். இப்போ ஒவ்வொரு ஆண்டும் நூற்றுக்கணக்கான மக்களை காவு கொள்கிற இது போன்ற நாய்க்கடிகளை குறித்து நாம் இஸ்லாமிய பார்வையில் சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அப்படிங்கிறவர்களே, பொதுவாக இஸ்லாமிய பார்வை இந்த நாய் போன்ற பிராணிகள் அதை வீடுகளில் வளர்ப்பது என்பது தேவையில்லாமல் எந்த விதமான காரணமும் இல்லாமல் செல்ல பிராணி என்றோ அல்லது வீட்டில் நான் ஆசையாக வளர்க்கிறேன் என்றெல்லாம் சொல்லி வளர்ப்பது மார்க்கத்திற்கு மார்க்கத்திலே அனுமதி இல்லை, அது ஹராம் என்று மார்க்கம் சொல்லுகிறது. ஆனால் அதே சமயம் இந்த பன்றி போன்று நாய் முழுமையாக ஹராம், அதை தொடுவது உட்பட எந்த விதம் கூடாது என்றெல்லாம் சொல்லி மார்க்கம் சொல்லவில்லை. இப்ப அந்த அளவிற்கு இரண்டுக்கும் இடைப்பட்ட விதத்தில், காரணம் நாயின் உமிழ் நீர் மிக மோசமான கிருமிகளை கொண்டிருக்கிற ஒரு பொருள் அந்த நாயுடைய எச்சில் என்பது, அது முழுக்க அசுத்தம். ஒரு பக்கம் நாயின் எச்சில் அசுத்தம், இன்னொரு பக்கம் நாய் அது முழுமையாக ஹராம் என்று மார்க்கத்திலே சொல்லிவிட முடியாது. கண்ணியமிக்கவர்களே, ஒண்ணுமில்ல, குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு இந்த நாய் என்கிற வார்த்தை மூன்று இடங்களிலே குர்ஆனிலே வருகிறது. பரிசுத்த குர்ஆனிலே அல்லாஹ் மூன்று இடங்களிலே அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். முதலாவது வேட்டை நாயை குறித்து அல்லாஹ் சொல்லுவான், சொல்லுவது மாயிதாவிலே வரும். இப்ப நீங்கள் வேட்டைக்காக பழக்கி அதை அல்லாஹ்வின் பெயர் கூறி அந்த நாயை அனுப்பி வைத்து அது ஏதேனும் வேட்டை பிராணியை கவ்வி கொண்டு வருகிற போது அது உங்களுக்கு ஹலால். அது இறந்தாலும் கூட, வேட்டை பிராணி இறந்த நிலையில் வந்தாலும் கூட நீங்கள் அதை உண்ணலாம் என்று முதலிடத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறார் நாயை குறித்து. இரண்டாவது செய்தி, உலக மோகம் கொண்டவர்கள் அல்லாஹ்வை மறந்து மறுமையை மறந்து அல்லாஹ்வின் வசனங்களை புறக்கணிக்கக்கூடியவர்களை குறித்து அல்லாஹ் இவர்களை நாயோடு ஒப்பிட்டு அல்லாஹ் பேசுவான். நாய் தந்தாலும் அதனுடைய நாக்கு தொங்கிக் கொண்டிருக்கும், எதுவும் தராவிட்டாலும் நாக்கு தொங்கிக் கொண்டிருக்கும். அதுபோன்று அலையக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் இவர்களை குறித்து இரண்டாவது இடத்துல பேசுகிறான். மூன்றாவது சூரத்துல் கஹஃபிலே அல்லாஹ் நாயை குறித்து பேசுகிறான். கல்புகு பாசி திராகில் வசீல் என்று அந்த வசனத்திலே ஒரு இளைஞர்களை குறித்து பேசுகிற போது அல்லாஹ் பேசுகிறான். கண்ணியமிக்கவர்களே, இப்ப இஸ்லாமிய பார்வையில் ஒரு பிராணி மனித சமுதாயத்திற்கு அச்சுறுத்தலாக இருக்கிற போது, மனித சமூகத்திற்கு ஒரு பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிற போது அதை ஒட்டுமொத்தமாக அழிப்பது என்பது மார்க்கத்தின் தீர்வல்ல. மாறாக அதை கட்டுப்படுத்துவதற்கு உண்டான, அதை ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்குண்டான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, ஒரு பக்கம் மனித இனத்தின் பாதுகாப்பு, இன்னொரு பக்கம் வாயில்லா பிராணிகளின் மீது கொண்டிருக்கிற அக்கறை, இரண்டையும் கவனத்திலே கொண்டு ஒரு சமநிலையை பேணுகிற போது நாம் ஒரு நல்ல தீர்வை எட்ட முடியும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மன் அம்சக கல்பன், யார் நாயை வளர்க்கிறார்களோ அலங்காரத்திற்காக, செல்ல பிராணியாகவோ அல்லது ஆசை பிராணியாகவோ எந்தவித காரணமும் இல்லாமல் யார் வளர்க்கிறார்களோ, ஃபைன்னஹு யன்குஸ் குல்ல யௌமின் மின் அமலி தீரா. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அவரது நன்மையில் ஒவ்வொரு நாளும் அவர் செய்கிற நன்மைகளில் தீரா ஒரு மலையளவுக்கு நன்மைகள் குறைந்து கொண்டு வரும் என்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதில் விதிவிலக்காக சில நாய்கள் உண்டு. இல்லா கல்பின் ஹரிசி, விவசாயத்தை பாதுகாப்பதற்காக நாய் வளர்க்கலாம். அவ் மாஷியத்தில் ஆடு மாடு போன்ற கால்நடைகளை வளர்ப்பவர்கள், இப்ப இவைகளின் பாதுகாப்புக்காக நாய் வளர்க்கலாம். இப்படி வீட்டு பாதுகாப்புக்காகவோ கால்நடை பாதுகாப்புக்காகவோ விவசாய நிலத்தின் பாதுகாப்பு என்றெல்லாம் சொல்லி உரிய காரணங்கள் இல்லாமல் யாரேனும் நாய்களை வளர்க்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், நன்மைகள் ஒவ்வொரு நாளும் ஒரு கீரா மலையளவுக்கு குறையும் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்கள் ஒரு சஹாபி ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம், இரண்டு கண் பார்வையும் இல்லாதவர், பார்வை தெரியாத சஹாபி ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு உம்மு மக்தூம் ரலியல்லாஹு பெருமானார் கேட்பாங்க, யா ரசூலல்லாஹ், நான் தெருவில் பாதியில் நடந்து போகிற போது எனக்கு சில இடையூறுகள் ஏற்படுகிறது, உடன் யாரும் இருப்பதில்லை, நான் ஒரு நாயை வைத்திருக்கிறேன், அதை உடன் அழைத்து செல்லலாமா, என்னோட நாயை நான் வைத்துக் கொள்ளலாமா, சில நேரங்களில் அது எனக்கு வழிகாட்டும் என்று கேட்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு அனுமதி தருவார்கள். இப்படி ஏதேனும் நிர்பந்த காரணம் என்று வருகிற போது மார்க்கம் அனுமதிக்கிறதே தவிர, நான் விலை கொடுத்து வாங்கியது, இவ்வளவு ஆயிரங்கள் லட்சங்கள் கொடுத்து வாங்கினேன் என்றெல்லாம் சொல்லி நாம் அதை வளர்ப்பதற்கு அனுமதி இல்லை. கண்டிப்பிக்கவர்களே, பொதுவா இந்த நாயை பொறுத்த வரைக்கும் ஒன்று செல்லப்பிராணி, அது வளர்ப்பது கூடாது. பாதுகாப்பு பணிகளுக்கு பயன்படுத்தலாம். நாம் அறிந்திருக்கலாம், காவல்துறைகள்ல எவ்வளவு பாதுகாப்பு பணிகள், பல்வேறு திருடர்களை பிடிப்பது, பல்வேறு அந்த அணுகுண்டுகள் போன்றவைகளை துப்பறிவது, மோப்பம் பிடிப்பது என்றெல்லாம் சொல்லி அந்த நாய்கள் பயன்படுத்தப்படுகிறது. ஷெப்பர்டுன்னு ஒரு இன நாய், அது ஆடுகளை மேய்ப்பதற்கென்றே பழக்கப்படுத்தப்பட்ட ஒரு நாய். இப்படி பல்வேறு காரணங்களை முன்வைத்து மார்க்கம் அனுமதிக்கிறதே தவிர செல்ல பிராணியாக வளர்ப்பதற்கு அனுமதி இல்லை. குர்ஆன்ல ஒரு நிகழ்வுல சூரத்துல் கஹ்ஃப்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த சில இளைஞர்கள் அவர்களோடு சேர்ந்து பயணித்த ஒரு நாயும் அல்லாஹ் குறிப்பிடுகிறார். காரணம், நல்லவர்களின் தோழமை உடன் இருப்பவர்களுக்கு நல்லவர்களாக மாற்றும். அதனால நல்லவர்களோடு சேர்ந்திருக்கணும் அப்படிங்கிறது. நல்ல சாலிகானவர்கள், ஈமானியை உறுதி கொண்டவர்கள், மார்க்க அறிஞர்கள் என்று சொல்லி நல்லவர்களோடு நாம் சேர்ந்திருக்கிற போது நமக்கும் பெரும் பலன் உண்டு. இப்ப இந்த கிட்டத்தட்ட மத்திய துருக்கி மத்திய துருக்கியில் இருக்கிற அப்சஸ் என்ற ஒரு பகுதி, இந்த நிகழ்வு நடந்தது கிபி முன்னூத்தி முப்பத்தி ஏழு அல்லது கிபி முன்னூத்தி எண்பத்தி நாலு என்ற வரலாறுகளை வருகிறது. இப்ப சில இளைஞர்கள் அவர்கள் வாழ்கிற அந்த பகுதி முழுக்க இறை மறுப்பும் அசத்தியமும் நிரம்பி இருக்கிற பகுதி. அந்த மன்னர் உட்பட ஏகத்துவத்திற்கு மாற்றமான சிலை வழிபாட்டு கொள்கை. ஆனால் இந்த சில இளைஞர்கள் ஈமானியை உறுதி கொண்டவர்களாய் ஈமானை பாதுகாப்பதற்காக குகையிலே போய் தஞ்சம் அடைவார்கள். அந்த இளைஞர்களை ஒருவர் அவர் வளர்த்த ஒரு வேட்டை நாய் அதுவும் உடன் செல்லும். குகையின் இவர்கள் உள்ளே சென்று குகைக்குள்ளாக இருக்கிற போது அதன் குகையின் வாசலில் மண்டியிட்டு அமர்ந்து அந்த நாயை காவல் காத்துக் கொண்டிருக்குமா. இதுல என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, இப்ப ஏகத்துவத்தை ஈமானை தக்க வைப்பதற்காக ஒட்டுமொத்த உறவுகளை உதறிவிட்டு குகைக்குள் இவர்கள் தஞ்சம் போகிற போது அல்லாஹ்வின் அருள் அவர்களுக்கு இறங்கும். இந்த இளைஞர்களுக்கு இறங்கிய அல்லாஹ்வின் அருள் உடன் இருந்த நாய்க்கும் இறங்குகிறது. கிட்டத்தட்ட முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாய் அல்லாஹ் அவர்களை உறங்க செய்கிற போது அந்த நாயையும் அல்லாஹ் உறங்க செய்கிறான். கண்ணியமிக்கவர்களே, அவ யோசித்து பார்க்கிறோம், நல்லவர்களோடு சேர்ந்திருந்த ஒரு அற்ப நாய் அது வரலாறில் இடம் பெறுகிற அளவிற்கு தகுதி படைத்த ஒரு பிராணியாக போகிறது. கண்ணியமிக்கவர்களே, ஆக நாய் வேட்டை போன்ற பணிகளுக்காக பயன்படுத்துவதற்கு அனுமதி உண்டு. பெருமானார் காலத்துல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சமயத்துல நாய்களை எல்லாம் கொல்ல உத்தரவிடுவார்கள். பெருமானார் விடுதலை செய்யப்பட்ட ஒரு அடிமை அபூ ராஃபி ரலியல்லாஹு பெருமானார்ட்ட கேட்பாங்க, ரசூலுல்லாஹ், நீங்கள் நாய்களை எல்லாம் கொல்ல உத்தரவிடுகிறீர்கள், மா யஹில்லு லனா மின் ஹாதிஹில் உம்மத்தி அல்லதி உமிர்த பி கத்லிஹா, எந்த நாய்களை எல்லாம் நீங்கள் கொல்ல உத்தரவிட்டீர்களோ, ஒட்டுமொத்தமாக கொன்றொழிக்க சொன்னீர்களோ, அதில் எங்களுக்கு ஏதேனும் பலன் இருக்கிறதா, வேறு காரணங்களுக்காக நாங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாமா என்று கேட்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வகையை எதிர்பார்த்து மௌனம் காப்பார்கள். சிறிது நேரத்தில் அல்லாஹ்வின் வசனம் இறங்கும். வேட்டை நாய் குறித்த அந்த வசனங்கள் இறங்கும். நீங்கள் வேட்டைக்காக நாய்களை பழக்கி அவைகளை அனுப்புகிற போது அல்லாஹ்வின் திருநாமம் கூறி அனுப்பினாலும் அவைகள் கப்பி கொண்டு வருகிற பிராணி உங்களுக்கு அனுமதி என்று சொல்லி ஹலால் என்று சொல்லி சட்டங்கள் இருக்கும். கண்டிப்பிக்கவர்களே, இன்னொரு சஹாபி கேட்பான், அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அதி இப்னு ஹாத்திம் பெருமானார்ட்ட கேட்பாங்க, ரசூலுல்லாஹ், நாங்கள் வேட்டையாடுகிற சமூகம், இந்த வேட்டை நாய்களை பழக்கி அவைகளை அனுப்பி அது கொண்டு வருகிற பிராணிகளை உண்பது எங்களுடைய வழமை. இப்ப இதன் சட்டம் என்ன என்று கேட்கிற போது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ஃபகுல் மிம்மா அம்சக்னா அலைக்கும், நீங்கள் அனுப்புகிற வேட்டை நாய் எந்த பிராணியை தன் வாயில் கவ்விக் கொண்டு வருகிறது, அது உயிரோடு வந்தாலும் உங்களுக்கு ஹலால், நீங்கள் அதை உண்ணலாம். ஒருவேளை அது கொஞ்சம் கடுமையாக பிராணியை பிடிக்கிற போது அந்த வேட்டை பிராணி இறந்து விட்டாலும் கூட உங்களுக்கு ஹலால் சொல்லிட்டு பெருமானார் சொல்லுவாங்க, அந்த வேட்டை நாய் வேட்டை பிராணியை கடித்திருந்தால், அதை கடித்து சில பகுதிகளை உண்டிருந்தால் அப்பொழுது உங்களுக்கு அனுமதி இல்லை என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்டிப்பிக்கவர்களே, பொதுவாக குர்ஆனிலே வருகிறது, வேட்டை நாய்களை பொறுத்த வரைக்கும் பயிற்சி கொடுக்கிற பழக்கம் இருந்துச்சு. அது அந்த வளர்க்கிற எஜமான் அவனின் உத்தரவுக்கு அப்படியே கட்டுப்படுகிற ஒரு நாயாக, அது போ என்றால் போகும், வா என்றால் வரும், உத்தரவுக்கு கட்டுப்படுகிற ஒரு பிராணியாக அந்த இரையை அப்படியே தப்பி கொண்டு வந்து எஜமானிடத்தில் சேர்க்கிற பிராணியாக இருந்தால் அது பயிற்சி முழுமை பெற்ற பிராணி என்ற அர்த்தம். கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். பொதுவாக வீடுகளில் இன்னைக்கு பெரிய ஒரு ட்ரெண்ட் என்னன்னு சொன்னா இந்த பிராணிகளை வளர்ப்பது, செல்ல பிராணியை எவ்வளவு வீட்டில் குழந்தைகளுக்கு தருகிற முக்கியத்துவத்தை காட்டிலும் அதற்கு தரப்படுகிற முக்கியத்துவம் அதிகம். இந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா நடு வீட்டுக்குள்ளார பெட்ரூம் உட்பட சகஜமாக அது வந்து போகிற அளவிற்கு அதனுடைய புழக்கங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, பொதுவாக நாயின் உமிழ்நீரை பொறுத்த வரைக்கும் மிக மோசமான ஒரு அசுத்தம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, யஹுஸலுல் இனா இதா வலக ஃபீஹில் கல்ப், இந்த நாய் ஒரு பாத்திரத்தில் வாய் வைத்து விட்டால், நாயின் எச்சில் பட்டு விட்டால் சப ஏழு முறை அந்த பாத்திரம் கழுவப்பட வேண்டும். அவ்வளவு கடுமையான அசுத்தம். ஒன்று, அந்த உணவுப் பொருளை கொட்டிவிட வேண்டும். கீழே கொட்டிவிட்டு அந்த பாத்திரம் ஏழு முறை கழுவப்பட வேண்டும். அதில் ஏழில் ஒரு முறை, ஒன்று முதல் முறை அல்லது கடைசி முறையாக பித்துரா மண் கொண்டு அந்த பாத்திரம் கழுவப்பட வேண்டும். அவ்வளவு தூரம் கொடிய அசுத்தங்களை, நோய் கிருமிகளை தாங்கி இருக்கிற நாய் போன்ற பிராணிகள் இன்றைக்கு செல்ல பிராணி என்கிற பெயரால் வீடுகளில் சகஜமாக வளர்க்கப்படுவதை பார்க்கிறோம். மன்னிக்கிறவர்களே, நம்மள மேலை நாட்டு ஒரு ஆராய்ச்சியாளர் இந்த நாய்களின் எச்சிலை எடுத்து எச்சிலில் இருக்கிற கிருமிகள், மிக ஆபத்தான கிருமிகள், இவைகளை அழிப்பதற்கு மருந்து கண்டுபிடிக்கிற முயற்சியில இறங்குவார். ஒரு பாத்திரத்தில் இந்த நாய் எச்சிலை வைத்துக் கொண்டு பல்வேறு மருந்துகளை உபயோகப்படுத்துவார். எந்த மருந்திற்கும் அந்த கிருமிகள் சாராது, எல்லா மருந்துகளும் தோற்று போகும். அவ்வளவு வீரியம் கொண்ட கிருமிகளாக நாயை எச்சில் இருந்த கிருமிகள். ஒரு கட்டத்துல வெறுப்பின் உச்சத்திற்கு சென்ற அந்த ஆராய்ச்சியாளர் எச்சிலை அப்படியே கீழே கொண்டு விடுவார், கீழே தூக்கி எறிஞ்சிடுவார். அப்ப அந்த எரியப்பட்ட எச்சில் கீழே கிடக்கிற மண்ணில் போய்விடும். சிறிது நேரத்திற்கு பின்னால் அந்த பகுதியை சென்று ஆய்வு செய்து பார்ப்பார், அத்துணை கிருமிகளும் இறந்து போயிருக்கும். எச்சில் இருந்த எல்லா கிருமிகளும் மண்ணில் படுகிற போது, மண்ணில் விழுகிற போது அது அத்தனையும் இறந்து போயிருக்கும். கண்ணிமிக்கவர்களே, மீண்டும் அவர் புத்துயிர் பெற்றவராக ஆராய்ச்சியை தொடங்குவார். இப்ப நாய் போன்ற பிராணிகள், அதன் எச்சில் இருக்கிற வைரஸ் கிருமிகள், மிக மோசமான கிருமிகள் எல்லாம் மண்ணால் மடிந்து போகும் என்கிற முடிவு வருவார். கண்ணிமிக்கவர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை இதுதான், நாய் வைத்த பாத்திரம் மண் கொண்டு கழுவப்பட வேண்டும். அந்த அளவிற்கு நஜீஸ் அசுத்தம். ஆனா இன்னைக்கு எவ்வளவு சர்வசாதாரண புழக்கமாக நாய்களை அருகிலேயே வைத்திருப்பவர்கள், சிறு குழந்தைகளோடு அந்த நாய்களின் பழக்கம் எவ்வளவு நெருக்கமான பழக்கம், வீட்டில் இருக்கிற முதியவர்கள் அந்த நாய்களை வாக்கிங் அழைச்சிட்டு போகிற எவ்வளவு நெருக்கம் காட்டக்கூடிய ஒரு ஆபத்தான நிலைமை. கண்ணிமிக்கவர்களே, இப்போ ஒரு பக்கம் நாயின் எச்சில் உமிழ் நீர் அசுத்தம், இன்னொரு பக்கம் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, பொதுவா எந்த பிராணியா இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மார்க்கம் கருணை கொண்ட ஒரு மார்க்கம், எல்லா படைப்புகளிடத்திலும் கருணையை வலியுறுத்துகிற ஒரு மார்க்கம். பெருமானார் சொல்றாங்க, குல்லி கபிதின் ருத்துபத்தின் அஜுர், உயிருள்ள எந்த பிராணியாக இருந்தாலும் சரி, உயிருள்ள பிராணி, அது பறவையோ விலங்கோ அல்லது எந்த படைப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதற்கு நன்மை செய்யுகிற போது நாளை மறுமையில் உங்களுக்கு அதற்கு பலன் உண்டு என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப உயிருள்ள எந்த அற்ப பிராணியாக இருந்தாலும் நீங்கள் அதற்கு ஏதேனும் உபகாரம் செய்கிற போது நாளை மறுமையில் அதற்கு பிரதிபலன் உண்டு என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் பிரபலியமாக அறிந்திருக்கிறோம். பனு இஸ்ராயல்கள் அவங்க காலத்துல ஒரு நாய் மிகுந்த தாகம், இப்ப தாகத்தால் இறந்து போகிற நிலைக்கு அந்த நாய் நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு தாகத்தால் தவித்துக் கொண்டிருக்கிற போது இதை பார்த்த ஒரு பெண்மணி, பனு இஸ்ராயல் ஒழுக்கம் தவறிய பெண்மணி, நடத்தை தவறிய ஒரு பெண்மணி, அந்த நாயின் மீது கருணை கொண்டு தன் கால் உரையை கழற்றி கொண்டு போய் கிணற்றில் இறங்கி தண்ணீர் கொண்டு வந்து அந்த நாயின் தாகத்தை தணிப்பார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அற்ப பிராணி ஒரு நாயின் தாகத்தை தணித்த பெண்ணுக்கு அல்லாஹ் பாவத்தை மன்னித்தான் என்பார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமிக்கவர்களே, ஆகிய எல்லா படைப்புகளிடத்திலும் மார்க்கம் ஒரு பொருள் கருணையை வலியுறுத்துகிறது.
தன்னலம் இல்லாமல் யார் படைப்புகளுக்கு உதவி செய்கிறார்களோ, அல்லாஹ்வின் படைப்புகளுக்கு நன்மை செய்கிறார்களோ அவர்களுக்கு சுவனத்தின் பாதை இலகுவாக கண்ணியமிக்கவர்களே யோசித்து பார்க்கிறோம். இதை இன்னொரு வீடுகளில் நாயை வளர்க்கிறத பத்தி ஹதீஸில் பெருமானார் சொல்றாங்க. அல்லாஹ்வின் மலக்குகள், ரஹ்மத் அருளை கொண்டு வருகிற மலக்குகள் இப்ப நுழையாத, அவர்கள் நுழைவதை தடுக்கிற வீடு நாய்கள் வளர்க்கப்படுகிற வீடு. ஹதீஸ்ல வருது, பெருமாள் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லா ததுகுலுல் மலாயிகத் பைத்தன். இப்ப ஒரு வீட்டில் மலக்குகள் நுழைய மாட்டார்கள். தீஹி கல்புன், நாய் இருக்கிற வீடு, அது செல்ல பிராணியாக நாய் வளர்க்கப்படுகிற வீடு, அந்த வீடுகளில் மலக்குகள் உள்ளே வருவதில்லை. வலா சூரத்துன் தமாசில், இன்னொரு வீடு உருவப்படங்கள் இருக்கிற வீடு, உருவங்கள் மனித உயிருள்ள உருவங்கள் வரையப்பட்டு மாட்டப்பட்டிருக்கிற வீடு, இந்த வீடுகளுக்கு மலக்குகள் உள்ளே வருவதில்லை. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் நடத்த ஒரு நிகழ்ச்சி. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் பெருமானாருக்கு ஒரு வாக்குறுதி கொடுப்பான். ரசூலுல்லாஹ், இன்ன நேரத்தில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன், ஒரு குறிப்பிட்ட நேரத்தை சொல்லி நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லிடுவான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீலின் வருகையை எதிர்பார்த்து ஆவலோடு காத்துக் கொண்டிருப்பார்கள். குறித்த நேரம் கடந்ததற்கு பின்னாலும் ஜிப்ரீல் வருகை தரவில்லை. இப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் ஆயிஷா சொல்லுவாங்க, அல்லாஹும் அவன் தூதர்களும் வாக்குறுதி மீறுவதில்லை, அவர்கள் கொடுத்த வாக்கை மீறுவதில்லை. ஆனாலும் ஜிப்ரீல் குறித்த நேரத்தில் வரவில்லை என்று சொல்லிவிட்டு எதேச்சையாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் விரிப்பின் அருகே பார்க்கிற போது ஒரு சிறு நாய் அங்கே நின்று கொண்டிருக்கும், ஒரு சின்ன நாய்க்குட்டி அங்கே நின்று இருக்கும். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பார்கள், ஆயிஷாவே, இது எப்படி இங்கே வந்தது? உடனே இதை அப்புறப்படுத்துங்கள் என்று சொல்லுகிற போது அந்த நாய் அப்புறப்படுத்தப்படும். இப்ப அதற்கு பிறகு அது ஜிப்ரீல் வருவார், பெருமானாரோடு பேசுவார்கள். இப்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, வார்த்தனை ஜிப்ரீலே, இப்ப இந்த நேரத்தில் வருவதாக எனக்கு வாக்களித்தீர்கள், வாக்குறுதி தந்தீர்கள். இப்ப ஜலஸ்துலக்க, உங்களுக்காக நான் காத்துக் கொண்டிருந்தேன், நான் அமர்ந்திருந்தேன், பலம் தாழ்த்தி நீங்கள் வரவில்லையே என்று கேட்கிற போது, காரணம் கேட்கிற போது அதில் ஜிப்ரீல் சொல்வார்கள், மனஅனி அல் கல்பு அல்லது பைத்தி, பெருமானாரே உங்களது வீட்டில் இருந்த அந்த நாய் என்னை தடுத்தது என்பார்கள் அதில் ஜிப்ரீல். இப்ப ரஹ்மத்தை கொண்டு வருகிற அல்லாஹ்வின் அருளை சுமந்து வருகிற மலக்குகள் வீடுகளுக்குள் வர வேண்டுமானால், வீடுகளுக்குள் அல்லாஹ்வின் பரக்கத் ரஹ்மத் வேண்டுமானால், இப்ப தடுக்கப்பட்ட நாய் போன்ற பிராணிகள் செல்ல பிராணிகளாக வளர்ப்பதற்கு மார்க்கத்திலே அனுமதி இல்லை. கண்ணியமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம். இந்த காலம் எப்படிப்பட்ட காலம் அப்படின்னு சொன்னா, மனிதர்கள் மீது காட்டுகிற கருணை, அதாவது பாசத்திற்குரியவர்களை கூட தள்ளி வைத்துவிட்டு நாய் போன்ற அற்ப பிராணிகளை பச்சனைகளை கொண்டு வந்து கொஞ்சிக் கொண்டிருக்கிற நபர்கள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிற காலம். கண்ணியமிக்கவர்களே, இன்னும் சில பேர் ஜீவகாருண்யம் எங்களுக்கு தான் சொந்தம் என்று, படைப்புகள் மீது இரக்கம் காட்டுபவர்கள் நாங்கள் தான் என்றெல்லாம் சொல்லி நாய்களை குறித்து இஸ்லாம் சொல்லி இருக்கிற எச்சரிக்கைகளை பொருட்படுத்தாத நபர்களும் கூட நம்மிடத்திலே உண்டு. கண்ணியமிக்கவர்களே, எவ்வளவு நெருக்கம் அப்படின்னு சொன்னா நாய்களுக்கு முத்தம் தந்து மகிழ்வது எவ்வளவு அவ்வளவு கிருமிகளை சுமந்திருக்கிற நாய்களுக்கு முத்தம் தருவது, தன்னுடைய நாயுடைய நாவுகளை தன்னுடைய கை போன்ற பகுதிகளில் தடவை விட்டு வேடிக்கை பார்ப்பது, இதுவெல்லாம் இன்றைக்கு நடக்கிற செயல்பாடுகள். இவர்கள் உண்டு விட்டு மிச்சம் இருக்கிற உணவு தட்டு, அருந்தி இருக்கிற பானங்களை கூட அந்த செல்ல பிராணிகளுக்கு அவைகளுக்கு உண்ண தந்து பருகு தந்து அழகு பார்ப்பது. இப்போ ஒட்டுமொத்தமாக கிருமிகளை சுமந்திருக்கிற ஒரு பிராணி அதை செல்ல பிராணி என்கிற பெயரில் வீடுகளில் வளர்க்கிற மட்டுமல்ல, இவ்வளவு மிக மோசமான நடவடிக்கையை பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே. இந்த உமிழ்நீரை குறித்து கூட நிறைய ஆய்வுகள் நடந்துச்சு. லண்டன்ல இருக்கிற ராணி மேரி யூனிவர்சிட்டி பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தை சார்ந்த ஜான் ஆக்ஸ்போர்டு என்கிற ஒரு பேராசிரியர், இந்த வைராலஜி பாக்டீரியாலஜி துறையை சார்ந்த ஒரு பேராசிரியர், இவர் ஒரு ஆய்வுகள் மேற்கொள்றார். நாய்களின் உமிழ்நீர் ஏன் இவ்வளவு மிக மோசமான அசுத்தம் இஸ்லாம் தடுக்கிறது, ஏழு முறை கழுவப்பட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறது. காரணத்தை அவர் ஆய்வு செய்கிற போது அவர் சொல்லுகிறார், பொதுவாக நாய்கள் தனது வாழ்நாளில் பாதி காலங்களை அது எங்கே கழிக்கிறது தெரியுமா? அசுத்தமான இடங்களை முகர்ந்து கொண்டே கழிக்கிறது. அசுத்தங்கள் நஜீஸ்கள் நிறைந்திருக்கிற இடங்களில் வாய் வைத்து அவைகளை உண்டு தனது வாழ்வின் பெரும்பகுதியை கழிக்கிறது. எனவே அதன் உமிழ் நீரில் கிருமிகளும் நோய் தொற்று ரேபிஸ் போன்ற மனித உயிரை காவு கொள்கிற மிக மோசமான கிருமிகள் அதன் வாய்களில் நிரம்பி இருக்குமா? எனவே இஸ்லாம் தடுத்திருக்கிற காரணத்தை அவர் புரிந்து கொள்கிறார். கண்ணிமிக்கவர்களே, யோசித்து பார்க்கிறோம், நாய் போன்ற பிராணிகள் வீடுகளில் வளர்ப்பதற்கு அனுமதி இல்லை. மிகுந்த எச்சரிக்கை வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. இப்னு உமர் சொல்றாங்க, ஹஜ்ரத் இப்னு உமர் பெருமானார் காலத்துல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாய்களை எல்லாம், குறிப்பாக தெரு நாய்கள் கொல்லுவதற்கு பெருமானார் உத்தரவிட்டாங்க. அது இப்னு உமர் சொல்லுவாங்க, நான் மதீனா மதீனாவின் சுற்றுப்பகுதி என்று எல்லா இடங்களிலும் நாங்கள் கூட்டம் கூட்டமாக கிளம்பி போய் நாய்களை தேடி தேடி பிடித்து ஒட்டுமொத்தமாக கொன்றோம். சில நாட்களுக்கு பின்னால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உத்தரவில் சில தளர்வுகளை ஏற்படுத்தி சொன்னார்கள், எல்லா நாய்களையும் கொல்ல வேண்டாம், வெறி பிடித்திருக்கிற நாய்கள், மனிதர்களை துரத்துகிற கடிப்பதற்கு துரத்துகிற நாய்கள், ஆபத்தான நாய்களை கொல்லுங்கள் என்று சட்டங்களை தளர்த்தினார்கள் என்று அந்த சஹாபியுடைய அறிவிப்புகளை பார்க்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. ஆக நாம் எந்த பிராணியா இருந்தாலும் ஒரு பக்கம் கருணை காட்ட வேண்டும். இதே மனித உயிருக்கு ஆபத்து என்று வருகிற போது அதை கட்டுக்குள் கொண்டு வருகிற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் கண்ணிமிக்கவர்களே. இதே மார்க்கம் சொல்லுகிறது, எந்த காரணமும் இல்லாமல் யார் மனிதன் அல்ல சாதாரண பிராணிகளை கூட துன்புறுத்துகிறார்களோ அல்லாஹ்வின் கோபத்தை கொண்டு வருகிற செயல். மார்க்கம் கருணையை இவ்வளவு தூரம் பேசுகிறது. அற்ப பிராணியாக இருந்தாலும் எந்தவித ஆபத்து கொண்ட காரணங்கள் இல்லாமல் யார் அதை சீண்டுகிறார்களோ தொல்லை தருகிறார்களோ இது அல்லாஹ்வின் கோபத்தை கொண்டு வரும். ஒரு ஹதீஸிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கத்தல உஸ்கூரன், யார் இந்த சிட்டுக்குருவி, சாதாரண ஒரு பறவை அல்லது ஃபமா ஃபௌகஹா அதை விட கொஞ்சம் பெரிய பறவை, இது போன்ற பிராணிகளை பிகைரி ஹக்கிஹா எந்த காரணமும் இல்லாமல் அநியாயமாக யார் அதை கொல்லுகிறார்களோ சஅலல்லாஹு அஸ்ஸ வஜல்ல யௌமல் கியாமா, நாளை மறுமையில் அல்லாஹ் விசாரிப்பான் என்கிறார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, இவருக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை. ஆனாலும் ஒரு விளையாட்டாக ஒரு பொழுதுபோக்காக அல்லாஹ்வின் படைப்புகளை அநியாயமாக கொள்வது என்பது நாளை மறுமையில் விசாரணை உண்டு கண்ணிமிக்கவர்களே, விசாரணை அல்லாஹ் செய்வான் என்கிற ஹதீஸிலே பார்க்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. ஆனாலும் நம்முடைய இளைஞர்கள், குறிப்பா சிறுவர்கள், இப்ப நாய்களை சீண்டுறது சில பேருக்கு பொழுதுபோக்கும், நாய்களை அச்சுறுத்துவது. உண்மையில சில இடங்கள்ல நாய் ஏரியாவுக்கு வரப்ப நாலு காலோட வரும், போறப்ப மூணு காலோட போகும். வீணா கல்லை தூக்கி தூக்கி போட்டு ஒரு காலம் முட்டி ஆக்கிறது, அது ஒரு விளையாட்டு. சும்மா கிடக்கிற நாய் கல்லை தூக்கி போட்டு அடிச்சு அதனுடைய கோபத்தை தூண்டி அதை அப்படியே துவம்சம் செய்வது. இன்னும் சில பேர் வெடி வெடிக்கிற சமயங்கள்ல அது பாட்டுக்கு ஓரமா படுத்து கிடக்கும், அந்த பட்டாசு தூக்கி நாய் மூஞ்சில தூக்கி போடுறது. இப்ப இவ்வளவு தூரம் சில இரக்கமில்லாத செயல்பாடுகள் நம்மிடத்திலேயே கொண்டு கண்டிமிக்கவர்களே, ஆனால் அவைகள் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டும். இது பெருமானார் காலத்துல அந்த நிபுணர் சொல்றாங்க. பெருமானார் காலத்துல நாய்கள் தெரு நாய்கள் இருந்தது. அது ஆங்காங்கே பல்வேறு இடங்களில் சிறுநீர் கழித்து விட்டு நபிகள் நாயகத்தின் மஸ்ஜித், மஸ்ஜித் நபவி, மண் தரையாக இருந்த மஸ்ஜித், இப்ப வெளியிடங்களில் சிறுநீர் கழித்து விட்டு அந்த நாய்கள் தெருநாய்கள் பள்ளிக்கு வருவதும் போவதுமாக இருக்கும். இப்ப அசுத்தத்தோடு வருகிறது என்று சொல்லி யாரும் அதற்கு தண்ணீர் தெளிக்கவில்லை என்று இப்னு உமருடைய வார்த்தைகளை பார்க்கிறோம் கண்ணிமிக்கவர்களே. ஆக அந்த அளவிற்கு சர்வசாதாரணமான நாய்களின் புழக்கம் பெருமான காலத்திலே இருந்திருக்கிறது கண்ணிமிக்கவர்களே. ஆனால் நாய்களை பொறுத்த வரைக்கும் தெருக்களில் சுற்றி திரிகிற கேட்பார் என்று அலைகிற நாய்கள் கொஞ்சம் ஆபத்தான நாய்கள். ஏன்னா சில நேரங்கள்ல யாராவது புதுசா வர்றாங்கன்னா அவங்கள தான் குறி வைக்கும். அறிமுகம் இல்லாதவர்களை பொதுவாக நாய்கள் நம்புவதில்லை. நாய்களுடைய உளவியலை குறித்து சொல்லுகிறார்கள், யார் புதிதாக வருகிறார்களோ முன்பின் அறிமுகம் இல்லாதவர்கள் அவர்களை துரத்தி கடிக்கிற ஒரு வலிமை நாய்களுக்கு உண்டு. சில நேரங்களில் வாகனங்களில் செல்லுகிற போது எதிர்பாராத விதமாய் குறுக்கே வந்து விபத்துகளை ஏற்படுத்துகிற தன்மைகளும் நாய்களுக்கு உண்டு கண்ணிமிக்கவர்களே. யோசித்து பார்க்கிறோம், நாய்க்கடியிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் அறிஞர் பெருமக்கள் சொல்லி தருகிறார்கள், சூரத்துல் கஹஃபிலே வருகிற கல்புகும் வாசித்தும் திராய்கில் வசீத் என்கிற வசனம் சுருக்கமான வசனம். ஒரு நாயை குறித்து அச்சம் இருக்கிறது, இது கடிக்கலாம், ஆபத்து வரலாம் என்கிற போது இந்த வசனத்தை நம்பிக்கையோடு யார் ஓதுகிறார்களோ அதன் தீங்கில் இருந்து அவருக்கு பாதுகாப்பு உண்டு என்று அறிஞர் பெருமக்கள் சொல்வதை பார்க்கிறோம் மன்னிமிக்கவர்களே. மட்டுமல்ல, சரி, இவ்வளவு ஆபத்துகள் நாய்களால், ஒரு பக்கம் உமிழ்நீர் அசுத்தம், ஒரு பக்கம் நாய்களால் உயிர் பலி, ஒரு பக்கம் பெரும் பாதிப்புகள், விபத்துகள். அப்ப ஒட்டுமொத்தமாக நாய்களை அழிப்பதை குறித்து நாய்கள் இல்லாத ஒரு உலகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்றெல்லாம் சொல்லி நாம் அதை நோக்கி சிந்தித்து பார்த்தால் வரலாற்றிலே ஒரு நிகழ்வு உண்டு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ். இப்ப அந்த பாரிஸ்ல நாய்களை எப்படி பார்த்தார்கள் தெரியுமா? நாய்கள் ரேபிஸை பரப்பக்கூடிய மிக மோசமான விலங்கு, உண்ணியை பரப்பக்கூடிய விலங்கு, அழுக்குகளை சுகாதார கேட்டை பரப்பக்கூடிய விலங்கு என்றெல்லாம் சொல்லி நாய்கள் ஒட்டுமொத்தமாக ஒழிக்கப்பட வேண்டும் என்று அங்கே முடிவு செய்யப்படுகிறது. இந்த அளவு அப்படின்னு சொன்னா இந்த பாரிஸ் நகரை நவீன நகராக மாற்றப்பட வேண்டும், பாதுகாப்பான நகராக மாற்றப்பட வேண்டும் என்றெல்லாம் சொல்லி திட்டங்கள் தீட்டி ஒட்டுமொத்தமாக நாய்களும் பூனைகளும் அழிக்கப்பட்டது, தேடி தேடி அழிக்கப்பட்டது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னால் நாய்கள் இல்லாத நகரம் அது மாற்றப்பட்டது. ஆனால் பின் விளைவு என்ன தெரியுமா? இந்த வரலாற்று பதிவுகளை எழுதுகிறார்களாம், நாய்கள் ஒழிக்கப்பட்டதற்கு பின்னால், பூனைகள் ஒழிக்கப்பட்டதற்கு பின்னால் ஆங்காங்கே கழிவு நீர் பாதைகள், பல்வேறு பொத்துகளில் வசித்த எலிகள் எல்லாம் பல்கி பெருகி போய் அந்த தலைநகர் நியூயார்க் தொடங்கி லண்டன் வரை எலிகளை கட்டுப்படுத்துவது அசாத்தியமில்லாத ஒரு நிகழ்வாக மாறி போய் அவர்கள் திணை போனார்கள் என்று வரலாறு சொல்லுகிறது கண்ணியமிக்கவர்களே. ஆக இறைவனின் படைப்புகளில் எந்த படைப்பும் வீண் படைப்பல்ல. ஒன்றை அல்லாஹ் படைக்கிற போது காரணத்தை வைத்து அல்லாஹ் படைக்கிறான். எனவே இந்த நாய்க்கடியிலிருந்து இன்னபிற ஆபத்திலிருந்து பாதுகாக்க வேண்டுமானால் நம்மிடமுள்ள ஒரு அழகான ஒரு திட்டம் என்ன அப்படின்னு சொன்னா, ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள், ஒன்று இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். தகுந்த அந்த நடவடிக்கைகள் மூலமாக, பல்வேறு அந்த ஊசிகள் மூலமாக இனப்பெருக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும். இரண்டாவது, நாய்களுக்கு ராபிஸ் போன்ற வெறிநாய் கடி அந்த கிருமிகளை கொள்ளுகிற தடுப்பூசி தரப்படுகிற போது இதை இந்தியா முழுக்க ஆண்டிற்கு ஒரு முறை முறையாக செய்யப்பட்டால் முழுமையான கட்டுப்பாடு கிடைக்கும் என்று அறிஞர் பெருமக்களின் வார்த்தைகளை பார்க்கிறோம். மன்னிமிக்கவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தீனை விளங்க தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹ் எல்லாவித ஆபத்துகளும் நம்மை பாதுகாத்து அருள்வானாக. நம்முடைய சந்ததிகளை பாதுகாத்து அருள்வானாக. ஆக்கப்பூர்வமான திட்டங்களை சிந்தித்து செயல்படுத்த அருள் பாலிப்பானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.